அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் உயரமும் பனிரெண்டு சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவன் ஒரு திண்ம கோளமாக மாற்றினான் எனில் அக்கோளத்தினுடைய ஆரத்தை காண்க அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். கோளத்தினுடைய கன அளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், four by three pi r cube. அதே மாதிரி கூம்பினுடைய கன அளவு one by three pi r square H. இப்போ ஒரு மாணவன் ஒரு கூம்பு இந்த மாதிரி செய்தான், இதே களிமண்ணை வச்சு கோளமாக இது பண்ணுதான். அப்போ பாத்தீங்கன்னாக்கி இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமம். அப்போ இதனுடைய ஆரத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அப்போ கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு four by three pi r cube equal to இந்த கூம்பினுடைய கன அளவுக்கு சமம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ one by three pi r square H. இப்போ இந்த கூம்பினுடைய ஆரமும் கொடுத்துட்டாங்க, உயரமும் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன் பை த்ரீ பை ஆரம் பனிரெண்டு சென்டிமீட்டர். அப்போ பனிரெண்டு பெருக்கல் பனிரெண்டு, உயரம் நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அப்படியே இப்படி அப்ளை பண்ணிக்கிடுவோம். இங்க four by three pi r cube. இந்த பைக்கும் இந்த பைக்கும் என்ன செஞ்சிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கி இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த நாலுக்கும் ஒரு நாள் நாலு, முன்னாங்கு பனிரெண்டு. இப்போ இந்த ஆர் கியூப்பினுடைய மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இங்க ஒரு பனிரெண்டு இருக்கு, இங்க ஒரு நாற்பத்தி எட்டு இருக்கு. அப்போ மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு பெருக்கல் நாற்பத்தி எட்டு. இதை நம்ம வந்து என்ன செய்வோம், கனமூலப்படுத்துவோம். அப்போ ரெண்டால வகுத்தீங்கன்னாக்கி ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, மறுபடி ரெண்டுனா பனிரெண்டு, மறுபடி ரெண்டுனா ஆறு, மறுபடி ரெண்டுனா மூணு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை என்ன பண்ணிடலாம், ஆறு பெருக்கல் ஆறுன்னு எழுதலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கி இங்கே ரெண்டு பெருக்கல் மூணு ஆறுன்னு எழுதலாம். இங்கே ரெண்டு கியூப்னு எழுதலாம். அப்போ ஆறு கியூப் பெருக்கல் ரெண்டு கியூப் ஆர் கியூப்பினுடைய மதிப்பு. அப்போ ஆறினுடைய மதிப்பு நம்ம இந்த கியூப் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவோம். அப்போ ஆறு பெருக்கல் ரெண்டு, ஆரத்தினுடைய மதிப்பு பனிரெண்டு சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.